தெய்வமே உனை நான் மறக்கினும் செப்பும் நான் நமச்சிவாய.
மறுமைக்கும் ஏற்ற மருந்து இல்லை எண்ணாது கொடுக்கும் மருந்தில் வஞ்சங்கட பேராதி நின்ற பெருங்கருணை பேராயிரம் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தாள் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துள்ளுருகும்.
ஒப்பில் குருநாதனுக்கு மங்களம் மங்களம்.
வணக்கம். இந்த காணொளியில் கைதடியில் இருக்கக்கூடிய யோகர் சுவாமிகளின் நேரடி சீடரான மார்க்கண்டு சுவாமிகளின் ஆசிரமத்தை தரிசிக்கலாம். கடந்த இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுவாமிகளின் குருபூசை இங்கே சிறப்பாக இடம்பெற்றது. காலை முதல் திருமுறை நற்சிந்தனை பாடல்கள் ஓதப்பட்டு சுவாமிகளுக்கான அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் இடம்பெற்றது. இதைத் தொடர்ந்து நற்சிந்தனை பாடல்கள் தொடர்பான போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசல்கள் வழங்கப்பட்டதோடு மகேஸ்வர பூசையும் இடம்பெற்றது. ஈழத்து சித்தர்களில் செல்லப்பா சுவாமிகள் முதன்மையானவர். இவரே ஈழத்தில் பல ஞானியர்கள் உருவாவதற்கு காரணமானவர். இவரின் சீடரான யோகர் சுவாமிகளால் வழிநடத்தப்பட்டு அவர் வாக்குக்கிணங்கி திசியரை கருவி போல வாழ்ந்து மௌனமுனி என்று புகழப்படுவோரே மார்க்கண்டு சுவாமிகள். மௌனமாக இருந்தே பல ஆன்மீக சாதனைகளை நிகழ்த்திய மிக பெரும் ஞானியாக போற்றப்படும் மார்க்கண்டு சுவாமிகளின் குருபூசை காட்சிகளை தொடர்ந்து இந்த காணொளியில் பார்க்கலாம்.
செந்தம்மை பூண்ட செல்வன் வருக, சீரொடு பொலியும் சிவனவன் வருக, சிந்தாமணியன் தேவன் வருக, நந்தா விளக்கே நலஞ்சுடர் வருக, வருக அநேகன் வருக, பொற்புடன் நடன்செய் புனிதன் வருக, விற்பொழி நுதலால் விமலன் வருக, சொற்றுணை வேதியன் பொற்றார்.
வேதாந்த சித்தாந்தம் கற்றதனால் என்ன வேடிக்கை கதைகள்.
பேசினால் என்ன?
வேதாந்த சித்தாந்தம்
கற்றதனால் என்ன? வேடிக்கை கதைகள் பேசினால் என்ன? வீதியில் வந்தொரு கால்
விழுந்து கும்பிட்டால், வீதியில் வந்தொரு கால் விழுந்து கும்பிட்டால் வில்லங்கமெல்லாம் இல்லாமல் போமே, வில்லங்கமெல்லாம் இல்லாமல் போமே.
பரவும் நல்லூரில் நித்திய உத்தமர் பரவும் நல்லூரில் நித்தியம் வந்து பார்த்தால் பார்த்தால் முக்தி நிச்சயம்.
நீதியதிபதி நீயே, நேற்றென்றாவதும் நீயே, ஓதியுணர்வதும் நீயே, உத்தம சித்தமும் நீயே,
சாதி
நீயே, எல்லா பொருள்களும் நீயே, எந்திலை பங்கனும் நீயாவதும் நீயே, பல்லோர் புகழ்வதும் நீயே, பரிமேல் வந்ததும் நீயே.
பச்சமாநிதி இருவருங்கும்பயங்கிலங்கை வளநகர் அச்சனே உனை நான் மறக்கினும் அறையும் நான் நமச்சிவாயவே. இச்சையானவை செய்து பூமியில் இடர்கடலுள் அழுந்தினான். பச்சை மேனியன் பரவு பூங்கழல் பாடியாட மறந்திட்டேன். கொச்சை மக்களை கூடியே பல கொடுமையானவை செய்திட்டேன். நச்சைவாவுனை நான் மறக்கினும் நவிலும் நான் நமச்சிவாயவே. காலை வேளை எழுந்திடேன் நல்ல கடிகொள் மாமலர் பறித்திடேன். ஆலயம் தொழுதேத்திடேன் நல்ல அடியார் தங்களை போற்றிடேன்.
மந்திரம் ஓதிடேன் நல்ல முத்தி பெற்றிட நச்சிடேன். ஆலவா உனை நான் மறக்கினும் அரற்றும் நான் நமச்சிவாயவே. அவாவளுக்காறு அறுத்திடேன். கொஞ்சமேனும் என் நெஞ்சில் அன்பு கொள்கிலேன் நஞ்சை வெல்கிலேன். துஞ்சவே வந்து தோன்றினேன் ஒரு துணையும் காண்கிலேன் தெய்வமே. வஞ்சனேன் உனை நான் மறக்கினும் வழுத்தும் நான் நமச்சிவாயவே. மெய்யரும் விதிர் விதிர் கீழேன் மேல் விளைவது அருகிலேன். கைதொழுதுனின் பாத பங்கயம் கசிந்து நான் தினம் தொழுகிலேன்.
தம்பே சுரிகுழலால் தன் கணவா ஆதிப்பொருளே, அறியாமையால் மிகவும் பாதிக்கப்பட்டேன் பரனே, இனி உனது நீதிக்கழல் காட்டி நீ என்னை ஆளாயோ ஆளானமையடியார் அகங்கோயில் கொண்டவனே வந்தேன் கருணை வழங்காய் வான் பொருளே எல்லாம் என்னூர். நல்ல மருந்தோரு கொரு மருந்தை நான் நல்லூரிற் கண்டேனே. எல்லையை தீர்க்கும் மருந்து இம்மைக்கும் மறுமைக்கும் ஏற்ற மருந்து இல்லை எண்ணாது கொடுக்கும் மருந்து ஏழை அடியோங்கட்கிறங்கும் மருந்து நல்ல மருந்தோரு கொரு மருந்தை நான் நல்லூரிற் கண்டேனே. வல்லவன் செல்லப்பன் தந்த மருந்து வாழ்த்துங்கணபதிக்கு வந்த மருந்து நல்ல மருந்தோரு குருமருந்தை வாழ்த்துங்களே. இரவு பகல் தானே நடி கிளியே கிளியே நல்லூரான் தஞ்சமடி கிளியே நல்லூரான் தஞ்சமடி. தேவர் சிறை மீட்ட செல்வன் திருவடிகள் காவல் என காமடி கிளியே கவலையெல்லாம் போகுமடி.
ஆறுமுகன் தஞ்சமடி. பருதி காயில் வாடாது, பவனம் வீசில் வீழாது, பறவை சூழில் ஆளாதடி கிளியே, படைகள் மோதில் மாயாதடி கிளியே, கலங்காத வீரனடி கிளியே, கலங்காத வீரனடி. சுவாமி தீருமடி கிளியே, பொல்லாங்கு தீருமடி.
சென்றனவுகள் தீயன ஏங்கவும் மாட்டே, மகிழ்ச்சியிலே மனம் வைக்கவும் மாட்டே. முகம சொல்வாரே அனுதினம் நையே இடையதாயல் பென எடுத்து நான் சொல்லேன். கொடை கொடு எனவாரென எட்டெனறியே வஞ்சனை சூதென மனத்தினில் கூறியே நன்னிது அமுதென நயக்கவும் மாட்டேன்.
விண்ணும் மண்ணும் ஒன்றாய் நின்ற மெய்யடியம் துணையோ. விண்ணும் மண்ணும் எல்லாம் அறியும் இணையடியம் துணையோ. கண்ணும் அடியார் நாவின் வேயும் கல்லடி நம் துணையோ. பண்டும் என்றும் எல்லாடியினை என்றும் நம் துணையோ. வாங்கிய மலரடியும் துணையோ. வந்த பாசம் நீக்கியாண்ட கரனடியம் துணையோ. தந்தை தாயாய் நிம்மடியரை உறுப்புமடியினை என்றும் நம் துணையோ. சினத்த காலனை செலுத்துமடியினை என்றும்
காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தெய்வம், நில்லாத நீர் சடை மேல் நிற்க வைத்த தெய்வம், நெற்றியின் மேல் ஒற்றை கண் நேர வைத்த தெய்வம், எல்லாருக்கும் தெய்வம் என்னுடைய தெய்வம், இதையறிந்து வாழுவார் எல்லாரும் தெய்வம். எல்லாரும் இலங்கையில் வாழ்கின்ற தெய்வ நயந்தளிக்கும் தெய்வம், நாதாக்கள் போதமாய் அமர்ந்திருக்கும் தெய்வம், அவரவர்க்கு அதுவதுவாய் இருக்கின்ற தெய்வம், தும்பி முகன்மைக்கும் அருமைக்கும் துணையான தெய்வம், எழிலாரும் செஞ்சடையில் மதி வைத்த தெய்வம், அம்மை அப்பன் ஆதரிக்கும் தெய்வம், அவனி வேலன் போல விளங்குகின்ற தெய்வம், பொய் மாய செருக்கெல்லாம் புறக்கணிக்கும் தெய்வம், அம்புலியில் மாமனாய் வழக்குரைத்த தெய்வம், குறியொன்றும்
எல்லாரும் காணவனை பித்தேற்று மாகில் இன்னும் ஒரு கால் வரவு சொல்லு சிறு பள்ளி திசை சொல்லு சிறு பள்ளி. தொந்தோம் என்றாடும் திரு பாதம் வருமாகில் கரிகுழலார் பாகனார் இங்கு வருமாகில் வந்தோம் வந்தோம் என்னும் அடிகள் வருமாகில் வளப்புடன் நல்ல குரல் சொல்லு சிறு பள்ளி. வெண்விடமேல் உவந்தேறும் விமலன் வருமாகில்.
தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் எல்லை மறுவானறியளிக்கும் வாதவூரன் திருவாசகம் என்னும் தேனும். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க,
கரங்குய்வார் உண்மகிழும் கோண்கடல்கள் வெல்க, சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன்கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பரப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருள்மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்றாளதனால் அவனருளாலே ஏகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திலத்தேனும் பெருமான் மெய்யேயுன் பொன்னடிகள் கைரங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் மான நான் விமலா பொய்யாமைச் சுடரே எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்வித்தும் நல்லறிவே ஆக்கமளவுறுதி இல்லாயனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை யானே மார்க்கமனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாய் நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திரு அறம்பாவம் என்னும் கருங்கை கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி நெஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தாள் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துள் ஒரு குறித்து நெஞ்சில் வஞ்சுங்கட பேராதி நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பொம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் மொழியானே நீராயுருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய வினைப்புறவி சாராமே கள்ளப்புற புறம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளின் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையிற் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானே ஓன்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாத ஊரன்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
வைக்கும் மங்களம் மங்களம் பத்து வஸ்துவுக்கு மங்களம் மங்களம். ஒப்பில் குருநாதனுக்கு மங்களம் மங்களம். உத்தம பக்தருக்கு மங்களம் மங்களம். பொழுதும் தொழுவார்க்கு மங்களம் மங்களம். மூவாசை வென்றவர்க்கு மங்களம் மங்களம்.
வென்றவர்க்கு மங்களம் மங்களம். முப்பத்து சீர்திருகே சுந்தர
பத்து வேறு சுந்தரங்களும் மங்களம். எங்கும் தங்கும் உயிர்களுக்கு மங்களம் மங்களம். மங்களம் ஜெய மங்களம் மங்களம் ஜெய மங்களம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம பார்வதிபதியே. ஓம் நம பார்வதிபதியே. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க. இன்ப.
உயரிய நோக்கோடு இங்கே நாங்கள் இந்த போட்டியை நடாத்தி இருக்கிறோம். உண்மையிலேயே எங்களுடைய பாடசாலையிலே ஒவ்வொரு புதன்கிழமையிலும் இந்த நச்சிந்தனை பாராயணம் நடைபெற்று வருகின்றது. நச்சிந்தனை பஜனை நிகழ்வு ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் இது நடைபெற்று வருகின்றது. இதை மேலும் விரிவுபடுத்தி kaithadi Muthukumaraswamy மகா வித்தியாலயம், kaithadi Gurusamy மகா வித்தியாலயங்களிலும் தொடர்ந்து எச்சியாக நடாத்த திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நச்சிந்தனை தொடர்பான அந்த விழிப்புணர்வு இந்த எங்களுடைய இளம் சிறார்களுக்கு செல்ல வேணும். உண்மையிலேயே இதனூடாக இந்த பிள்ளைகளை நன்னெறிப்படுத்தி எதிர்காலத்திலே நல்ல சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டிய ஒரு கடப்பாடில் இருக்கிறோம். அந்த வகையிலே தந்தையா சிவயோகேஸ்வரன் நச்சிந்தனை பாடல் போட்டியை மட்டும்தான் நடாத்தினாங்க. சென்ற வருடம் பேச்சு போட்டியை நடாத்தினாங்க. இது குறுகிய காலம் என்றபடியால திடீரென்று நாங்கள் அதை நச்சிந்தனை பாடல் போட்டியை மட்டும் நடாத்தியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த போட்டியிலே பங்கு பெற்றி எங்களுக்கு உற்சாகமளித்த அதிபர்கள், இந்த இந்த ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் மாணவர்கள் பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த மாணவர்களுக்கான பரிசுகளை நாங்கள் இப்போ வழங்க
பாஷணன் முத்துக்குமாரசாமி மகாவித்யாலய கல்வி. மூன்றாம் இடம் சானா ஜாஸ்மினா தரம். இரண்டாம் இடம் ச அக்ஷயா விக்னேஸ்வர வித்யாலயம். தரம் ஒன்பது. இரண்டாம் இடம் சானா ஸ்ரீநிஷா முத்துக்குமாரசாமி. மூன்றாம் இடம் மீனா மதுரா விக்னேஸ்வர வித்யாலயம் கைதடி. மூன்றாம் இடம் மீனா மதிசனா குருசாமி வித்யாலயம்.
ஊக்குவிப்பு பரிசு அந்தந்த பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிறோம். அது நாங்கள் அந்தந்த ஆசிரியரிடம் அந்த ஏரியா மாணவர்களிடம் அதை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம்.
சுவாமியின் நற்சிந்தனையை படித்து நல்ல பிள்ளைகளாக செல்வி கல்வியில கல்வி நல்லாக கற்று பெரிய ஆட்களாக வர வேண்டும் என்றும் இந்த போட்டியை ஒழுங்குபடுத்திய திரு லோகேஸ்வரனுக்கும் அவர் ஒழுங்குபடுத்திய என்ன அதை ஆர்கனைஸ் பண்ணி ஓ ஆர்கனைஸ் பண்ணி செய்த அவருக்கும் சிவயோகீஸ்வரன் அண்ணாவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.